ஸோ நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம தோட்டத்தில் தான் வந்திருக்கோம். இதான் நம்ம தோட்டம். பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி அடித்து கொளுத்திட்டு இருக்கு. மழை வெறியாக இருக்குது. இப்போ எப்படின்னா நம்ம வந்தது வந்து ஃபஸ்ட்டு ஆட்டோவில் வந்தோம். இப்போ பாத்துறாதீங்க, வண்டி நிற்கா. இதுதான் நம்ம ஆட்டோ. ஆட்டோவில் வந்தோம். வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஆக்சுவலாக மிளகு நாற்று இருக்குது தெரியுமா, அது வந்து ஃபுல்லாக தண்ணியில் இருக்குது. அதை மட்டும் திறந்து விட்டுட்டு அப்படியே டிராக்டரில் போக வேண்டியதான். எதுக்குன்னு நீங்கள் ரீசனை பாருங்கள். அங்கே ஆறில் வந்து தண்ணி பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இங்கே செம இது பாருங்கள் நீங்களே. ஸோ இது வந்து ஆக்சுவலாக தக்காளி. இந்த தண்ணியை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இது ஆக்சுவலாக முருங்கை அன்னைக்கு வெட்டி விட்டு உழுது இருந்து ஆக வகையிலே காற்று பயங்கரமாக அடிக்கும் நண்பர்களே. பாருங்க, இதுலேயே இவ்வளோ தண்ணி கிடக்கு. ஆக்சுவலாக இந்த தோட்டத்துலலாம் தண்ணியே கட்டாது, ஏன்னா அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணோம். கீழே பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அப்படி கிடக்கு. ஐயையோ, தண்ணியை பார்த்தீங்களா? ஸோ இதை தான் பிச்சு விடணும். ஸோ விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மக்களே, ஸோ ஃபுல்லாக அங்கேருந்து எல்லாத்தையும் வெட்டி விட்டு தள்ளியாச்சு. வாங்க தாத்தா, அப்படியே வாங்க, வேலை போகலாம். சரி ரைட்டு கேஸ். அப்பா நாக்கு தள்ளிட்டு மக்களே. ஸோ தண்ணி வந்துட்டு இருக்கு. இனி டிராக்டர் எடுத்துகிட்டு அப்படியே ஆற்று பக்கம் போய் வேண்டியதான். இல்லைன்னா இன்னொரு தோட்டத்தில் போய் பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ மழை, எதையும் நம்ப முடியல எப்படி என்ன இருக்குன்னு. அதனால தான். ஸோ இங்கேயும் வெட்டி விட்டுருந்து மொத்தம் 2-3 இடத்துல வெட்டி விட்ருக்கு. சரி, அப்படியே தண்ணி அங்கேருந்து ஃபுல்லாக இறங்கிட்டு இருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு வெட்டி விட்டது. ஓரளவு இறங்கிட்டே எல்லாம் வேற மாதிரியே இருக்கு. அருமையாக இருக்கா கிளைமேட்? எப்படி ஊட்டி மாதிரி இருக்கா? வெயில் காலத்தில் வந்து பாருங்கள், குண்டி வந்துடும். ஸோ சரி கைஸ், நம்ம அப்படியே டிராக்டர் எடுக்க போவோம். அங்கே பிச்சுட்டு போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வேலையெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரில. ஓ ஆ தலைவரே, இவ்வளோ நேரம் பார்த்தவே என்ன நீங்கள் பார்க்கலல்ல? அபோட். ஐயோ, இவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கேன். ஐயையோ, அங்கே தண்ணி கட்டிட்டு பாருங்க தென்னை மரத்தில். ஐயோ ஐயோ, ஏய் ஐயோ மக்களே, இதில் தான் வண்டி சாவி வச்சுருந்தேன். மண்ணிலி போட்டேன்னு சோத்துல பார்த்து தொடங்கிறது. ஆக்சுவலாக கையை விட்டு பார்த்தேன், அந்த ஓலை அப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஓலைக்கு கீழே தான் நான் இதை சாவியை வச்சேன். சரியா? அப்பா வேற எங்கேயும் வச்சிருந்துன்னு வைங்களேன். ஸோ வண்டி சாவி கிடச்சிட்டு மக்களே. சீரியஸ்லி ஏல் பொய்யெல்லாம் சொல்லிட்டு உள்ள வைக்கிறேன்னு நினச்சிடாதியே, இங்கே தான் வச்சிருந்தேன். பாப்பா ஜாவி கிடச்சிட்டு இல்லைன்னா அவ்வளோதான், எங்கள் அப்பா என்ன கொண்டு வருவாங்க. கலெக்டரு உள்ளே விட தெரிய மாட்டேங்க. சரி ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்கு மக்களே. சரி எடுத்துடலாமா? நம்ம செல்லக்குட்டி ஸ்டார்ட் ஆகிட்டு.
அருமை. ரிவர்ஸ் கியர் போட்டுக்கலாம். ரிவர்ஸில் தேர்டு. ஐயோ, சாக்கு அங்கெல்லாம் இருக்குது. சரி, அங்கே போய் எடுத்துக்கலாம். பாருங்க, ராஜா பகவத் வண்டி இது. அப்புறம் ஹையில் ஒரு ஒன்றாங்கிற போட்டுக்கலாம். ஹையில் ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். ஐயோ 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 ஐயோ, வண்டி இழுக்குது. வலிக்கிட்டே போகுது பாருங்க. இதுதான் டிராக்டர் ஓட்டுறதுலேயே அருமையாக இருக்கும். மறுபடியும் மழை வச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மேல் தோட்டம் இன்னொரு தோட்டத்துக்கு போனால் ஆக்சுவலாக நமக்கு ரெண்டு தோட்டம் உண்டு மக்களே. ரெண்டு இல்லை மூணு. சித்தப்பா தோட்டம் ஒன்று, நமக்கு ரெண்டு தோட்டம். சரியா? வேலை வீடியோ எடுக்கணும். மக்களே, ஃபுல்லாக தண்ணி தான், எல்லாம் பிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக தோட்டத்துக்கு போகிறது வேலை இல்லைன்னு தோணுது. ஏன்னா இங்கேயே தண்ணி இப்படி கிடக்கு, அங்கே எப்படி இருக்கும்னு தெரில. நெஞ்ச ஆக்சுவலாக நம்ம வயல்லாம் முங்கி தான் கிடக்க போகுது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கேமரா ஃபுல்லாக தண்ணி. ஆக்சுவலாக இது நம்ம தென்னை மர தோட்டம். இது நம்ம கிரீஸ் வண்டி. ஓ ஏய், பப்பாளி பழம் சரிஞ்சு கிடக்கியா? ஃபோன் விழுந்தா அவ்வளோதான், போயிட வேண்டியதான். பாருங்க. ஐயய்யா, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் தண்ணிக்கு பாதை இருக்கும். வர்ற தண்ணி அப்படியே வயல் வழியாக பிச்சுட்டு போயிட்டே இருக்கும் அங்கே. வேறு என்ன பண்ணும்? சரி, அதில் வெட்டி விட்டா அந்த பக்கம் இறங்கும். சரி ரைட்டு, நான் அதை பார்த்துக்கிறேன் மக்களே. சரியா? அது ஆனால் இப்போ ஃபோனை ஒரு கரையில் வச்சுட்டு தான் பார்க்க முடியும். கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, மழை பொழிவு அதிகமாக இருக்கிறது, தண்ணீர் உடைத்து தண்ணீர் கொண்டே இருக்கிறது, வயலில் தண்ணி போய் கொண்டிருக்கிறது. ஆகா வகையில் நாங்கள் செய்கிறதா சொல்லுவோம், செய்கிறதா சொல்லுவோம், செய்கிறதா சொல்லுவோம். அங்கே போய் வண்டியை ஃபோனை வச்சுட்டு ஒரு மம்பட்டி எடுத்துட்டு அவ்வளோத்தையும் திறந்து விடணும். அப்போ தான் பொழைக்கும். சரியா? போய் அந்த ஒரு சின்ன வேலையை மட்டும் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதான். மக்களே, நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆறு வரப்போகுது. எப்படி இருக்க போகுதுன்னு தெரில.
வண்டி போயிருமா? தண்ணி பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. என்ன ஆக போகுதுன்னு தெரில. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுதா? அதான். ஐயையோ, போக முடியாது போலயே. போலாமா? போக முடியாதா? போக முடியாதுடா. போக முடியுமா?
எடுத்துக்காட்டு, பிறகு காட்டு.
என்ன என்ன, அப்படியே போவோம். வண்டி அப்படி தள்ளுற மாதிரி இருக்கா? சரி, ரைட்டு, பார்த்துக்கலாம். ரேடியேட்டர் வண்டி இன்ஜின் உள்ள தண்ணி போயிடக்கூடாது. ஏ, வண்டி போயிடக்கூடாது. முங்கிரும், முங்கிரும். மக்களே, ஆக்சுவலாக நம்ம அங்கே வண்டி இறக்க முடியாத பார்த்த ஆறு அது இதுதான், நம்ம நம்பியாறுன்னு சொல்லுவோம். ஸோ பார்த்துக்கோங்க எப்படி போகுதுன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய ஆறு, அங்கே இடத்த பற்றில எவ்வளோ சின்னதாக இருந்துச்சுன்னு. அப்போ நாங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக போவோம்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, சவுண்டை பாருங்க. ஐயா ஐயா ஐயா, அங்கே பயங்கரமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இதெல்லாம் நல்லா மழை பெஞ்சாதான் ஓடும். மற்றபடி மழை பெஞ்சு ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் வேணால் தண்ணி அப்படியே கெட்டுப்பட்டு கிடக்கும் அங்கே இங்கன்னு. மற்றபடி மழை பெய்யாத டைம்லலாம் ஓடாது. ஏன்னா டேமையும் திறந்து விட மாட்டாங்க, ஏன்னா சேஃபுக்காக. ஸோ அப்பப்போ சரியா. ஸோ மக்களே, இதுதான் நம்ம ஊர் பெருங்குளம். ஸோ இதுதான் சென்ட்ரு. இது இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு, சரியா? ஸோ இதை பாருங்க, இங்கேயும் தண்ணி தான். ஸோ சரியா, இன்னும் குளம் நிறையலை, ஒரு முக்கால் குளத்துக்கு மேலே வந்துடுச்சு. அப்புறம் வந்து இதை பாருங்க. ஸோ இது அங்கே. ஸோ ஊருக்கு இங்கேயும் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி, சென்டரில் ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக உள்ளதான். சரி, எங்கள் ஊருக்குன்னு குளம் இருக்கும் தெரியுமா? அது வந்து அங்கே தள்ளி இருக்கு. அதெல்லாம் நீச்சல் அடிக்க போகும்போது ஒரு நாள் காமிக்கிறோம், சரியா? ஸோ இப்போதைக்கு தண்ணி நிலவரம் இப்படி தான் மக்களே, எல்லாம் ஃபில்லு தான் ஆக்சுவலாக. ஸோ பார்த்துக்கோங்க, அருமை. வடிகிற இடத்துக்கு. ஸோ இதுதான் நம்ம வீடு. ஆஹா வகையிலே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. கிரு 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 கிரு. ஸோ வண்டி ஆஃப் பண்ணியாச்சு.
போ, எடுத்தாரேன். ஏ, கொடையை எடுத்தாரேன், போ.
சரி மக்களே, ஆஹா வகையிலே நம்ம நாளைக்கு சந்திப்போம். அருமை.